Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இந்தியாவில் மார்ச் 31ஆம் தேதி நிதியாண்டு முடிவதைப் போல் அமெரிக்காவில் செப்டம்பர் 30ஆம் தேதிதான் நிதியாண்டு முடிவடையும். அக்டோபர் 1ஆம் தேதி புதிய நிதியாண்டு தொடங்கும். ஆண்டுதோறும் புதிய நிதியாண்டுக்கான நிதி மசோதா வழக்கமாக செப்டம்பர் 30ஆம் தேதி அமெரிக்க நாடாளுமன்றத்தின் செனட் மற்றும் பிரதிநிதிகள் ஆகிய இரண்டு அவைகளிலும் நிறைவேற்றப்படும். ஒருவேளை நாடாளுமன்றத்தில் நிதி மசோதா நிறைவேற்றப்படவில்லை எனில் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாத நிலை ஏற்படும். அதன் விளைவாக அத்தியாவசியமற்ற அரசு சேவைகள் மற்றும் அலுவலகங்கள் தற்காலிகமாக மூட வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. ராணுவம், எல்லை பாதுகாப்பு, சட்ட அமலாக்கம், விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அலுவலகம், சுகாதாரம் போன்ற அத்தியாவசிய துறையின் பணியாளர்கள் பணி முடக்கத்தின் போதும் வழக்கம் போல் செயல்படுவார்கள். ஆனால் அவர்களுக்கு பணி முடக்க காலத்தில் சம்பளம் வழங்கப்படாது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் கொண்டு வந்த இந்த ஆண்டுக்கான நிதி மசோதா இரு அவைகளிலும் நிறைவேறவில்லை. நிதி ஒதுக்கீடு இல்லாததால் அத்தியாவசியம் இல்லாத பல அரசு துறைகள் மூடப்பட்டுள்ளன. சம்பளம் கொடுக்க முடியாததால் சுமார் 8 லட்சத்திற்கும் அதிகமான அரசு ஊழியர்களுக்கு விடுப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. இது மொத்த அரசு ஊழியர்களில் சுமார் 40% அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளில் முதன்முறையாக நாசாவும் பணிமுடக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாசா இணையதளத்தில் மறு அறிவிப்பு வரும் வரை நிறுவனம் மூடப்பட்டுள்ளது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் அத்தியாவசிய ஊழியர்கள் மட்டுமே நாசாவில் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள விண்வெளி வீரர்களுக்கான பணி, தற்போது விண்ணில் இயங்கிக் கொண்டிருக்கும் விண்கலங்களை கண்காணிக்கும் பணி, சிறிய மற்றும் பெரிய செயற்கைக்கோள்கள் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட முக்கிய பணிகளை மட்டும் நாசா மேற்கொண்டு வருகிறது. மற்ற விண்வெளி அறிவியல் ஆராய்ச்சி முதல் பொதுமக்கள் தொடர்பு வரை அத்தியாவசியமற்ற அனைத்து அன்றாட பணிகளும் பெரும்பாலான நாசாவின் திட்டங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. நாசா நிதியுதவியால் ஆதரிக்கப்படும் ஆராய்ச்சி திட்டங்கள் மற்றும் சந்திர ஆய்வு மற்றும் செவ்வாய் கிரக பயணங்கள் போன்ற எதிர்கால லட்சிய விண்வெளி பயணங்களுக்கான திட்டங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் நாசாவில் பணியாற்றும் அரசு ஊழியர்களில் 15,000க்கும் மேற்பட்டோருக்கு ஊதியம் இல்லாத கட்டாய விடுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பணிமுடக்கம் நீடித்தால் நாசாவிலும் அதிக அளவிலான பணி நீக்கம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதிபர் ட்ரம்பின் முதல் ஆட்சி காலத்திலும் இதுபோன்ற பணிமுடக்கம் ஏற்பட்டுள்ளது. அது 38 நாட்கள் வரை நீடித்தது. பணிமுடக்கம் நீடிக்கும் ஒவ்வொரு 7 நாட்களுக்கும் அமெரிக்க பொருளாதாரத்தின் வளர்ச்சி 0.2% சரியும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.